நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்துக்கும் சரி புதுச்சேரிக்கும் சரி எந்தவித திட்டங்களுமே இல்லைங்கிற போது அது ஏமாற்றம் தானே சார்.
இப்போ நிதிநிலை அறிக்கை மட்டும்தான் சமர்ப்பித்திருக்காங்க. அதனுடைய ஒவ்வொரு துறையினுடைய விளக்கங்கள் வருகின்ற போது புதுச்சேரிக்கு இப்போ மத்திய அரசு என்னென்ன வழங்கி இருக்கிறது என்பதை மத்திய நிதி அமைச்சர்கள் கூறுவாங்க,
வழங்கி இருக்காங்களா
கூட சொல்லுவாங்க. அதில் என்னென்ன புதுச்சேரிக்கு வழங்கியிருக்குன்னு சொல்லுவாங்க. புதுச்சேரியில் இருக்கின்ற மீண்டும் நான் திருப்பி திருப்ப சொல்லி எல்லாருமே சொல்லின்னு இருக்கேன், உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து ஒரு திட்டங்களை செலவு செய்வதற்காக மத்திய அரசு நிதி ஒதுக்கின்ற போது அந்த நிதியினை முழுமையாக செலவு செய்யப்படுவதில்லை. அரசு அதிகாரத்தின் மெத்தனத்தினால் அது செலவு செய்யப்படுவதில்லை.
மத்திய அரசு நிதி?
ஆமாம், ஜல்சக்திக்கு வந்து மற்ற மாநிலங்களை விட மிக குறைவான நிதி, 100% வந்து முழுமையாக மத்திய அரசினுடைய கிராண்ட் எய்ட் மானியத்துடன் கூடிய அந்த நிதியானதை கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு 33 கோடி ரூபா கேட்டு வாங்கினாங்க.
எவ்வளோ சார்?
அப்பொழுது இருந்த துறை செயலர் வந்து வெறும் 33 கோடி.
எவ்வளோ? சரி.
அப்போது இருந்த செயலர் அவர்கள் வந்து அதை வெறும் 1 கோடி செலவு பண்ணிட்டு 32 கோடி திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. அதே ஆண்டில் நம்ம விட மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட லட்சத்தீவில் வந்து 54,000 பேர் தான் இருக்காங்க. அங்கே அந்த நிதியாண்டில் மட்டும் 1500 கோடி ரூபா வாங்கி அதை முழுமையாக செலவு பண்ணாங்க ஜல்சக்தியில். அதுபோன்று புதுச்சேரியில் இருக்கின்ற அதிகாரிகள் திட்ட வரைவு அறிக்கை தயாரிப்பதிலும் மத்திய அரசினுடைய திட்டங்களை கொண்டு வருவதற்கான முயற்சிகளும் தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறார். மொத்தம் அவங்க அதில் விருப்பப்படலன்ற மாதிரி தோணுது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ டிஆர்டிஓ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த ஆட்சியில் வந்து 100 நாள் வேலையெல்லாம் முழுமையாக வழங்கப்படல. சென்ற ஆண்டு 42 லட்சம் மேண்டேட்ஸ் முழுமையாக 100 நாட்களுக்கான வேலை நாட்கள் 48 லட்சம் மேண்டேட்ஸ் வந்து பணி செஞ்சுருக்காங்க புதுச்சேரி காரைக்காலில். அப்போ அது டிஆர்டிஏ போன்ற துறைகளில் வந்து பணிபுரிந்த அதிகாரிகள் வந்து ஒழுங்காக அதனுடைய பயன்களை மத்திய அரசுடைய 100%, ஏன்னா நம்முடைய ஸ்டேட்டுடைய ஸ்பான்சர்ஷிப் ஒன்றுமே கிடையாது டிஆர்டிஏ பொறுத்த வரைக்கும். இந்த 100 நாள் வேலைக்கான பணம் முழுவதையும் வந்து மத்திய அரசு கொடுக்குது. கிராம பகுதியில் இருக்கின்ற 108 கிராம பஞ்சாயத்துகளிலே இந்த 100 நாட்கள் வேலையானது தொடர்ந்து இன்று வரை சரியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஏறத்தாழ நம்ம 300 கோடி ரூபாய்க்கு மேலே மத்திய அரசு அதுக்கான நிதி வழங்கியிருக்குது. அது எவ்வளோ கேட்டாலும் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அது மாதிரி நீங்கள் இப்போ ரோடு போகிறதுக்கு இப்போ ஏறத்தாழ நிறைய நிதியை வந்து மத்திய நிதி அமைச்சர் ஒதுக்கியிருக்காங்க. நம்மகிட்ட இப்போ மேம்பாலம் கட்டுறதுக்கான பணியில் கூட 3 ஆண்டுகளாக ஒரு திட்ட வரைவு அறிக்கை ரெடி பண்ணி இது வரைக்கும் சரியான முறையில் கொடுக்கல. இது அரசு மட்டும் எடுத்து ஒரு முயற்சியை வெற்றி பெற வைக்க முடியுமான்னா கஷ்டம். கடந்த 2-3 ஆண்டுகளிலே இருந்த தலைமைச் செயலர்கள் அரசுக்கு எதிரான நடவடிக்கை எடுத்ததன் விளைவாக இந்த அரசு தேக்க நிலையை எட்டியிருந்தது. இப்பொழுது வந்திருக்கின்ற தலைமைச் செயலர் மிகவும் பாசிட்டிவாக இருக்காங்க. அரசுக்கு தேவையான திட்டங்களும் மக்கள் நலத்திட்டங்களையும் செயல்படுத்துவதற்கான முயற்சியை எடுத்து அதற்கு முன்னுதாரணமாக சென்ற முறை செய்த தலைமைச் செயலர் செய்த தவறுகளை சரி செய்து இப்பொழுது புதுச்சேரி அரசு நல்ல முறையை கொண்டு செல்வதற்கான வழிவகையினை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து கொண்டு இருக்கிறது. விரைவில் வந்து எல்லாம் சரி செய்து மத்திய அரசில் இப்போ நம்முடைய தலைமைச் செயலர் போய் மத்திய அரசில் எல்லா உதவியும் கேட்குறாங்க. அதற்கான பணியையும் ஒப்புதல் வாங்கிட்டு வராங்க. இப்போது இருக்கின்ற தலைமைச் செயலர் புதுவை அரசிற்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கின்ற காரணத்தால் இனிமேல் நடைபெறுகின்ற அத்தனை பணிகளும் வேகமாக நடைபெறும். நீங்கள் கேட்ட கடன் தள்ளுபடிக்கான வேலையும் இந்த முறை அதுக்கான அரசு அதிகாரிகள் முயற்சி எடுத்துன்னு இருக்காங்க. கடன் தள்ளுபடியில் வட்டி தள்ளுபடி கேட்கறதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க.